அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த நோன்பு நாளில் நாங்கள் கேட்கும் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு உதவி செய்து நன்மை செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களை எப்போதும் தூய்மையாக வைத்திருப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோருக்கு எப்போதும் உதவி செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு மன வாழ்க்கையில் அமைதியான வாழ்க்கையை வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எப்போதும் தீய செயல்களில் இருந்து எங்களை காப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களை நேர்மையானவர்களில் ஒருவராக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு எல்லாமே இலகுவாக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், ஏமாற்று வேலைகளில் ஈடுபடுபவர்களில் இருந்து எங்களை காப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மக்கா மற்றும் மதினாவிற்கு வருகை தரும் வாய்ப்பை எங்கள் அனைவருக்கும் வழங்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஃபஜர் தொழுகைக்கு பின் எழுவத்தோரு முறை நெஞ்சில் கை வைத்து ஓதினால் விரும்பியது இரவுக்குள் நடக்கும், ரிஸ்க் தேடி வரும், நாட்டங்கள் நிறைவேறும், உள்ளத்தில் இருக்கும் கவலைகளை அல்லாஹ் தூரமாக்குறான், கடன்கள் நீங்கும், நோய்கள் நீங்கும், சிரமங்கள் லேசாகும், நாள் முழுவதும் தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தும், நாம் நினைப்பதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். அந்த சிறந்த திகீர் அல்லாவினுடைய சிறந்த திருநாமம் யா ஃபத்தாஹு. யா ஃபத்தாஹு என்றால் வெற்றி அளிப்பவனே. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அல்லாவின் பெயரை சொல்லி அல்லாவிடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தும் அதிகம் அதிகம் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹாஃப் என்னும் பதினெட்டாவது அத்தியாயத்தின் ஆரம்ப பத்து வசனங்களை மரணம் செய்திருப்பவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலின் தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார். நூல் சஹி முஸ்லிம் one four seven five, Tirmidhi two eight one one. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.